Hi friends, welcome to my channel. இன்றைய ஆன்மீக தகவலில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் சித்ரா பௌர்ணமி அன்று ஏற்ற வேண்டிய விளக்கும் அதன் பலன்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நம்மளோட சேனலில் ஆன்மீக தகவல்கள் மட்டும் இல்லாமல் சமையல் வீடியோக்களும் அப்லோட் பண்ணுறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் விளக்கேற்ற வேண்டிய நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் ஆறு மணி முதல் எட்டு மணிக்குள் நாம் விளக்கேற்ற வேண்டும். சித்ரா பௌர்ணமி அன்று நாம் ஏற்றும் விளக்கில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து ஏற்றும் போது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், நற்பலன்கள் உண்டாகும். நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர நாம் ஏற்ற வேண்டிய விளக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் சேர்த்து நீங்கள் விளக்கேற்றிங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அடுத்தபடியாக வேப்பம்பூவை ஒரு சிட்டிகை நீங்கள் விளக்கில் சேர்த்து ஏற்றும் போது உங்களுடைய எதிரிகளின் தொல்லை நீங்கும், தீமைகள் விலகும். அடுத்தபடியாக நாம் ஏற்றும் விளக்கில் கரிசலாங்கண்ணி இலைகளோ அல்லது கருவேப்பிள்ளை இலைகளோ சேர்த்து நாம் விளக்கேற்றும் போது நம்மளுக்கு நோயில்லாத வாழ்வும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமைக்காக நாம் சித்ரா பௌர்ணமி அன்று ஏற்றும் விளக்கில் ஒரு சிறு துண்டு கற்கண்டு சேர்த்து ஏற்றலாம். தெய்வ அருள் அதிகரிக்க நாம் ஏற்றும் விளக்கில் சிறிது கற்பூரம் சேர்த்து ஏற்றினால் தெய்வ அருள் கிடைக்கும். நாம் ஏற்றும் தீபத்தின் அடியில் நாணயத்தை வைத்து ஏற்றும்போது நம் வாழ்க்கையில் பண வரவானது அதிகரிக்கும், குறைவில்லாமல் இருக்கும். ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மன பிரார்த்தனை: என் குடும்பத்தில் எல்லா கஷ்டங்களும் இந்த தீயில் கரைந்து ஒளி போல என் வாழ்க்கை முன்னேறட்டும், மாங்கல்யம் நிலைத்திருக்கட்டும், தொழிலில் முன்னேற்றம் அடையட்டும், கடன்கள் தீரட்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு